ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் வந்து நம்ம ரொம்ப தப்பாக அவளை புரிஞ்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை கேட்குறப்ப அதுக்கான மன்னிப்பும் அவர் கேட்குறவர் தான். ஏன்னா தப்பு செஞ்சால் கோவப்படுவார், அதே மாதிரி தப்பு செய்யாமல் அவங்கள திட்டிட்டோன்னா அந்த அளவுக்கு இறங்கி கேட்குற ஒரு நல்ல கேரக்டர் தான் ராஜேஸ்வரியோட. அவர் ரொம்ப நல்லவர் தான். பட் அவர் நம்ம ஹீரோயின் மேலே இருக்க கோவத்துலேயும் ராஜேஸ்வரி ஏற்றி விடுறதுனாலே தான் விஜய் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் அதிரடியாக இறங்கிட்டாங்க. கொலைப்பழி அது இதுன்னு போட்டு ராஜேஸ்வரி வந்து அடிமை மாதிரி வேலை செய்ய வச்சு எல்லாத்தையும் வந்து பண்ணதுனால ஒரு கட்டத்து மேலே நம்ம ஹீரோயின் இறங்கி அடித்தாங்கன்னு தாங்க சொல்லணும். அவங்களே பதறிட்டாங்க அப்படின்ற நிலையில தான். ஸோ இந்த நிலையில் ராஜேஸ்வரி அவங்க தம்பிகிட்ட, உனக்கு நாளைக்கு பர்த்டே இல்லை? ஆமாக்கா பர்த்டே தான், நான் அதை பெருசாக கண்டுக்கிறதே இல்லை, அதை பெருசாக வச்சுக்கிறதும் இல்லை ஞாபகமா அப்படின்றாங்க. என்னடா இப்படி சொல்லிட்டேன், நான் இருக்கேன்ல, உன் பர்த்டேவை சிறப்பாக சூப்பராக ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வச்சு சிறப்பாக பண்ணிடுறேன் அப்படின்ற லெவலில் சொல்கிறாங்க. ஸோ அவங்க அக்கா சொன்னால் வேறு என்ன பண்ண முடியும்? ஸோ விஜயால் எந்த இதுவுமே பண்ண முடியல அப்படின்றது தான். ஸோ இந்த நிலையில் வெண்பா பாப்பாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. நம்ம அம்மா நம்ம அப்பாவுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் வாங்கி கொடுக்கும், அவங்க பர்த்டேக்கு என்ன வேணால் பார்ட்டி எதை வேணால் அரேஞ்ச் பண்ணி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணிட்டோம், நம்ம அப்பாவுக்கு சூப்பர் கிஃப்ட் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சரின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் பர்ஸை திறந்து எண்ணி பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட 125 ரூபா தான் இருக்குது. என்னடா நம்மள்ட்ட வெறும் 125 ரூபா தானே இருக்கே, இதை வச்சு எப்படி பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரே தாட்டு. ஸோ இந்த நிலையில் கரெக்டாக ஒரு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை அன்னபூர்ணி அம்மா வந்துடுவாங்க. வந்தவங்கள்ட்ட இந்த மாதிரி பெரியம்மா அவருக்கு பிறந்த நாள் கிஃப்ட்டு வாங்கி தராள்னா என்கிட்ட 125 ரூபா தான் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா. ஆனால் நம்ம அன்னபூரணி கொடுத்தாலும் ஹீரோயின் என் புருஷனுக்கு நீங்கள் கொடுக்குற காசில் நான் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயினை சொல்கிறாங்க. நீ எதுக்குமே இது பண்ண மாட்ட, என்னவோ கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்ட அப்படின்ற லெவலில் அன்னபூர்ணி அம்மா பண்ணுறாங்க. அன்னபூர்ணி அம்மா வந்தது ரைட்டு தான். ஏன்னா ராஜேஸ்வரியும் சரி ரஞ்சிதாவும் நம்ம ஹீரோயினை ஏதாவது வகையில் டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ தானே அவங்க திருப்பி அடித்தாங்க, அதை வச்சு மறுபடியும் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த பர்த்டே டைமில் இவங்க இருக்கிறது ரைட்டு தான். இந்த நிலையில் விஜய்க்கு ஆஃபீஸில் நம்ம ஹீரோயினை பற்றி ஒரு விஷயம் தெரிய வருது. ஸோ கூட இருக்க மேனேஜர் சொல்கிறாரு, நம்ம தப்பாக நினச்சிட்டோம் சார், அவங்க வந்து கொட்டேஷனை கொடுக்கவே இல்லை, நம்ம ஆஃபீஸில் இருக்க ராமன்றவன் தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னோடனே விஜய்க்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சார் நம்ம இவ்வளோ அப்படி தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு. ஸோ அந்த மாற்றத்தோட விஜய் வந்தார்னா விஜய் பர்த்டேக்காக நம்ம வந்து நீ என்ன செஞ்சாலும் சரி நான் ஏன்னு கேட்காம எதுவும் இது பண்ணாமல் நான் அதை எல்லாத்தையுமே ஏற்றுப்பேன்னு விஜய் வாக்கு கொடுத்ததுக்கு அந்த விஷயந்தான் காரணம்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இதை சொல்ல தான் போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.